நான் அரபு நாட்டில் பணியாற்றி இந்தியா திரும்பி இருக்கிறோம். அங்கே அரபு நாட்டில் இருக்கும்போது என்னோடய சன்னுக்கு தோல் சம்மந்தப்பட்ட வியாதி இருந்தது. அங்கே பல முறையிலும் பலவிதமான டாக்டருங்களை பார்த்து எதுவும் சரிப்பட்டு வரலை. அதுக்கப்புறம் தான் இந்த தகவல் தெரிஞ்சு RJR ஹாஸ்பிட்டலில் வந்து டாக்டரை பார்த்து அவங்க சில ஆலோசனைகள் படி சில மருந்துகள் கொடுத்தாங்க. பல இடத்துலும் பலவிதமான இன்ஜெக்ஷன் போட்டு அதெல்லாம் அலர்ஜியாக இருக்குது. இங்கே சைடு எஃபெக்டே கிடையாது. நல்ல இம்ப்ரூவ்மெண்ட் இருக்குது, டெவலப்மெண்ட் இருக்குது, அது எந்த மாற்றமும் இல்லை. தாராளமாக வந்து நீங்கள் இங்கே வந்து இந்த ஹாஸ்பிட்டலில் டாக்டருங்களை பார்த்து எல்லா வியாதிக்கு உண்டான மருந்துகளும் இங்கே கிடைக்குது. சிறந்த முறையில் அவங்க உங்களுக்கு ஆலோசனை கொடுக்குறாங்க. ரொம்ப நல்லாயிருக்கும். பயப்பட அவசியம் சைடு எஃபெக்டே கிடையாது. அவ்வளோ சூப்பர் மெடிசன் இது. அவங்க ஹெர்பல் அவங்களோட மேல்பார்வையில் தயார் பண்ணுறது இது. அதனால் சைடு எஃபெக்டே கிடையாது. இது என்னுடைய ஒரு நல்ல ஒரு அபிப்பிராயத்தை நான் சொல்ல, ரொம்ப நல்லா இருக்குது. அந்த தோல் சம்மந்தப்பட்ட வியாதி எல்லாம் கம்ப்ளீட்டு மறைஞ்சு போச்சு.